Good morning bye.
Morning.
நாங்கள் வந்து Lights ON YouTube சேனல்லேருந்து வர்றோம்.
ஓகே,
உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ரைட்.
கொசுக்கள் வந்து எங்கெல்லாம் இருக்குமோ அங்கெல்லாம் வந்து நீங்களும் இருப்பீங்க அப்படின்ட்டு.
கண்டிப்பாக
ஏன்னா வந்து நெட்லைன் இல்லாமல் நெட்லைன் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இனி வரும் காலங்களில் வந்து யாரும் வாழ முடியாதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஏன்னா தூக்கிட்டு போயிடுது கொசு. கொஞ்சம் அசந்து தூங்கிட்டு இருந்தோம்னா நம்ம தூக்கிட்டு போயிடுது.
ஆமாம், கண்டிப்பாக.
கொசுக்களோட எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ நீங்கள் வந்து இந்த இந்த நெட்லேண்ட் இந்த இந்த துறையில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க பாய்?
நான் இருக்கிறேன் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக இது பண்ணின்னு இருக்கேன்.
ஆ
தேர்ட்டி இயர்ஸாக பண்ணின்னு இருக்கிறேன். இது வந்து எப்படின்னாக்கா, இப்போ மெயின் டோருக்கே வந்து ஸ்க்ரீன் மாதிரி கூட போடுறேன்.
சரி,
இப்போ நிறைய பேர் விண்டோக்கு தான் போட்டிருப்பாங்க நெட்லான்னு, அந்த எடுத்து வாஷ் பண்ணி போட்டுக்கிற மாதிரி.
சரிங்க, சரி, ஆ சரிங்க, ஆ ஆ
இந்த மெயின் என்ட்ரன்ஸு, இந்த ரூமில் இருக்கிறது, இந்த மாதிரி என்ட்ரன்ஸுக்கெல்லாம் வந்து மேக்னெட்டில் இப்போ நான் போட்டுன்னு இருக்கேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ சரிங்க, ஓகே, ஆ ஆ ஆ
அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதை வந்து இப்படி வந்து ஃபிட்டிங் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்படி ஃபிட்டிங் பண்ணிட்டாக்கா இது சென்டரில் வந்து நான் மேக்னெட் கொடுத்துருக்கேன்.
சரிங்க, ஆ ஆ ஆ
இது எப்படின்னாக்கா போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது ஓப்பன் ஆகிடும்.
ஓ ஓ ஓ ஓ okay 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஒன்றும் ஆகாது.
ஓகேங்களா? டோட்டலாக ஓப்பன் ஆகிடும். அப்புறம் நீங்கள் போய் முடிச்சதுக்கப்புறம் க்ளோசிங். ஒரு நாளைக்கு ஆயிரம் வாட்டி கூட போயிட்டு போயிட்டு வரலாம், ஒன்றுமே ஆகாது. ஆமாம், ஷூராக.
டோர் டோரோட அளவை பொறுத்து நீங்கள் அதை இது பண்ணிப்பீங்க.
ஆமாம், எந்தெந்த டோருக்கு அதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணி ரெடி பண்ணிவிடுவோம்.
ஓ ஓ இப்போ வந்து இந்த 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 நெட்லானை வந்து வந்து நம்ம வந்து இது வாஷ் பண்ணலாமா?
தாராளமாக வாஷ் பண்ணலாம். ஆனால் ப்ரெஷ் மட்டும் போடக்கூடாது, அப்படியே வாஷ் பண்ணி போடலாம்.
ஆ சரிங்க. ஓ ஓ ஓ சரி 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 சரி.
ஒன்ஸ் போட்டு விட்டாக்கா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அது பாட்டுக்கு வரும் லைஃப், தாராளமாக வரும்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ இப்போ நீங்கள் வந்து இவ எப்படி நீங்கள் வெளியூர்லாம் போய் பண்ணுறீங்களா?
அந்த மாதிரி தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். ஆமாம்,
இப்போ சென்னையில் மட்டும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களா அந்த இந்த நெட்லேண்ட் போடுறத?
வெளியில் கூட பண்ணுறேன், வெளியில் கூட பண்ணுறேன்.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஆ
இங்கே லோக்கல் மட்டும் இல்லை, சேலம் வரைக்கும் ஒரு வீட்டுக்கு பண்ணியிருக்கிறேன். அது வரைக்கும் போயிருக்கிறேன்.
சரி. ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ சரிங்க, சரி.
ஆமாம், மதுரை போயிருக்கிறேன், திருநெல்வேலி, நிறைய இடத்துக்கு போயிருக்கிறேன்.
ஆ ஆ இப்போ பரவாயில்ல, கொசு எங்கெல்லாம் பறக்குதோ அங்கெல்லாம் போயிருக்கீங்க.
ஆமாம், அங்கெல்லாம் கண்டிப்பாக பறந்துடுவேன்.
நீ நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும் அங்கே இல்லை? ஏன்னா ரொம்ப முக்கியமானது இந்த நெட்லன்றது முக்கியமான ஒரு விஷயம் அது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இப்போ வந்து இதில் வருமானம் எப்படி உங்களுக்கு ஓரளவுக்கு போதுமானதாக இருக்கா?
ஆ, பரவாயில்ல சார், பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ ஆ ஆ அப்படிங்களா?
அது ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கு.
ஓகே.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே பண்ணிவிடுவோம்.
ஓ ஓ ஓ ஓ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எப்படி எவ்வளோ வாங்குறீங்க? அது சீக்ரெட்டாக சொல்ல மாட்டீங்களா நேயர்களுக்கு?
அதே எப்படி சொல்லாமல் எப்படி இது பண்ண முடியும்?
ஆ ஆ ஓ ஓ அது எப்படி இங்கே அது?
ஃபார்ட்டி ஃபார்ட்டி செவன் ருபீஸ் போடுறேன் ஸ்கொயர் ஃபீட். அதாவது மெட்டீரியல் ப்ளஸ் ஃபிட்டிங் கிட்டிங் எல்லாம் உள்பட டோட்டலாக.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ
ஆமாம், ஸ்கொயர் ஃபீட்டு ஃபார்ட்டி செவனு.
ஓ ஓ
நம்ம எவ்வளோ ஏரியா இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கணக்கு பண்ணி போட்டுருவோம்.
ஓ ஓ ஓ ஓ இப்போ வந்து அதில் குவாலிட்டி இருக்கா? அந்த நெட்லைன்லேயே குவாலிட்டிஸ் இருக்கா? எப்படி நீங்கள்?
இருக்கிறதுலே நம்பர் ஒன் வந்து வர்த்தமான் அப்படின்வாங்க. ஸோ அந்த மெட்டீரியல் தான் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன்.
சரிங்க.
எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் ஓடிட்டு இருக்கு,
சரி சரி. ஓ ஓ இப்போ நல்லா போயிட்டுருக்கு. உங்களுடைய தொழில் வந்து நல்லா வந்து இயங்கிட்டுருக்கு.
நல்லா போகுது. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Lights on YouTube channel நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்குறேன் நான்.
ஆ, அப்படிங்களா?
நம்ம நண்பர் இருக்கிறாரு, அதில் பார்த்துருக்குறேன்.
ஓ ஓ என்ன நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிக்காது? ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது இருக்கா அந்த சேனலில்?
நிறைய இருக்குது சார்.
ஆ ஆ.
அது எதுன்னு சொல்கிறது, ஆன்மீகத்தை பற்றி வந்து அவர் ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லுவார்.
ஓ ஓ ஓ.
அது ரொம்ப ஈர்க்கக்கூடியது. அது இப்போ அனுபவிச்சா தான் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ ஓ அப்போ உங்களுக்கு ஃபோன் பார்க்கவும் டைம் இருக்கா? எப்படி என்ன பிஸியான ஆளாக இருக்கீங்க?
ஃபோன் பார்க்கணுன்னாக்கா நைட்டில் இப்போ ஒம்பது நைட்டு டைம் தான், ஒம்பது மணிலேருந்து ஒரு பத்து மணி பத்தரை மணி வரைக்கும் பார்ப்பேன். ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் அவ்வளோதான்.
ஓ ஓ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம் சாப்பிட்டு ஃப்ளாட். அதுக்கப்புறம் இயர்லி மார்னிங் தான் எழுந்திரிச்சு ரொட்டீன் கரெக்டாக இருக்கும்.
ஓ ஓ இப்போ எந்த சீசனில் வந்து உங்களுக்கு இந்த நெட்லைன் வந்து பிஸ்னஸ் வந்து அதிகமாக போகுது?
சம்மர்
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ.
சம்மர் சீசனில் நல்லா போகும்.
நேரம் இருக்காது உங்களுக்கு.
கண்டிப்பாக.
ஆ. அப்போ கொசுக்கு உங்கள் மேலே கோவம் இருக்குமா?
கோவம்ல பெரிய பகையாக இருக்குது.
அப்படியா? ஏன்னா நீங்கள் தடு ஆ ஆ ஆ ஆ ஆ.
கோவன்றது வந்து மன்னிச்சு விடுறது, பகைன்றது வந்து அப்படி கிடையாது. இவன் எப்போ மாட்டுவான் அப்படின்றது.
ஓ, ஓகே ஓகே ஓகே. பரவாயில்ல. அதாவது ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க.
Thank you sir, thank you sir, thank you sir,
இந்த நெட்லைன் தொழிலை வந்து நீங்கள் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. Lights on YouTube channel நேயர்களுக்காக உங்களை பற்றிய தொழில் சார்ந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்காக நேயர்கள் சார்பாக வந்து நான் உங்களுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
thank you sir, thank you sir. வணக்கம்.
Thank you thank you thank you.